குமரகுருபரர் எழுதிய நீதிநெறிவிளக்கம் அப்படிங்கிறதுல எப்படி உழைத்தால் அந்த கருமம் அல்லது அந்த செயல் எப்படி வெற்றி அடையும் அப்படிங்கிறதுக்கு ஒரு குறிப்பு சொல்றாங்க. இதுதான் அந்த பாடல். மெய்வருத்தம் பாரார் பசி நோக்கார் கண் துஞ்சார் எவ்வெவர் தீமையும் மேற்கொள்ளார் செவ்வி அருமையும் பாரார் அவமதிப்பும் கொள்ளார் கருமமே கண்ணாயினார். உடல் வருத்தத்தை பத்தி கவலையே படாம கடுமையாக உழைக்கக்கூடிய மக்களா இருப்பார்கள். பசியை பத்தி கவலையே பட மாட்டாங்க. தூக்கத்தை பத்தி பெருசா கவலைப்பட மாட்டாங்க. எவ்வெவர் தீமையும் மேற்கொள்ளார். இதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. யார் அவர்கள் செய்யும் செயலுக்கு இடைஞ்சல் பண்ணினாலுமே அதை கருத்தில் கொள்ளவே மாட்டார். இல்ல அவங்க தீமை செஞ்சுட்டாங்கிறதுக்காக நம்ம திரும்ப போய் தீமையை செஞ்சு நம்ம காரியத்தை கெடுத்துக்க வேண்டாம்னு சொல்லிட்டு மனதுல போட்டு குழப்பிக் கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு சொகுசான வாழ்க்கை இதை பத்தி எல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. யாராவது தாழ்த்தி பேசுறாங்கன்னாலுமே அதையும் கணக்குல எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு செயலை செய்யும் போது எவ்வளவு ஒரு முனைப்போடு எவ்வளவு உன்னிப்பாக அந்த காரியத்தில் மட்டுமே கண்ணாக இருந்து முடிப்பவர்கள் இப்படி வெற்றியடைய முடியும் அப்படிங்கிறது kumaraguruparar போடக்கூடிய வெற்றியின் பாதைன்னு சொல்லலாம்.